அதாவது பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு இந்த பானிபூரி விக்கிறதுக்கு, சாத்துக்குடி புளியருக்கு, அதுக்கப்புறம் இந்த கல்லு சுமக்கறக்கு, மண்ணள்ளறக்குன்னு வந்த பீகாரிகளை தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களா மாத்த போறாங்களாம். அதன் மூலம் இங்க காவிகள் காலூன்ற முடியும் அப்படின்னு ஒரு ஆசையில, ஒரு நினைப்புல இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒண்ண தூக்கிட்டு அலையிறாங்க. இப்ப நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பீகாரி இங்க வாக்காளரா பதியணும் அப்படின்னு அணுகிறாரு, இல்ல அப்ளிகேஷன் கொடுத்திருக்காரு அப்படின்னா, நம்ம பிஎல்ஏ 2 பண்ண வேண்டியது அந்த பீகாரிக்கு அவரோட ஊர்ல பீகார்ல ஓட்டு இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணணுங்க. அது எப்படின்னு கேட்டா, பிஎல்ஓ வருவாங்க இல்லைங்க, ஆபீசர்ஸ் வராங்கல்ல, அவங்க கிட்ட நாம பீகாரோட வாக்காளர் பட்டியலை கேட்டு வாங்கணும். ஏன்னா தமிழ்நாட்டுல வாக்காளரா சேர்றதுக்கு பீகாரோட வாக்காளர் பட்டியல் ஒரு அத்தாட்சி ஆவணம் அப்படின்னு உலக மகா அதிசயமா தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கு. அதையும் தெரிஞ்சுக்குங்க. இப்ப நமக்கு லிஸ்ட் கையில வந்துருச்சு. அந்த பீகாரிக்கு அவங்க ஊர்ல ஓட்டு இருக்கு, அவங்க குடும்பம் இங்கதான் இருக்கு, ஆனா அந்த குடும்பத்துக்கே அவங்க ஊர்ல ஓட்டு இருக்குது அப்படின்னா அந்த பீகாரி குடும்பத்தோட அவங்க ஊருக்கு கிளம்பி போகணும். அங்க இருக்கிற ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்களோட பேரை நீக்கணும். அப்படி அவங்க பேரை நீக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்கான சான்றாக அவங்க ஊர்ல ஆர்ஓ இருப்பார் இல்லைங்க, வருவாய் ஆய்வாளர், அவங்க கிட்ட இருந்து கையெழுத்து வாங்கின ஃபார்மை இங்க கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த பீகாரியோ இல்ல அவங்க குடும்பமோ இங்க வாக்காளரா மாற முடியும். நம்ம பிஎல்ஏ 2 இதுல ரொம்ப விழிப்போடு இருங்க, தெளிவா இருங்க. ஏன்னா வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது திமுகக்கும் எஸ்ஐஆருக்கும் இடையே நடக்கக்கூடிய போர் அப்படின்னு சொல்றோம். அந்த போரை நம்முடைய தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் பிஎல்ஏ 2 அப்படிங்கிற சேனையை முன்னிறுத்தித்தான் எதிர்கொள்ள இருக்கிறார். தெளிவா இருப்போம், கவனமா இருப்போம்.